ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை இல்லாமல் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கோதுமை மாவு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதை ரெடி பண்ணி வைக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு அலுமினியம் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு நல்லா எண்ணெய் தடவிடணும். அப்போ தான் நமக்கு கேக் வந்து ஒட்டாமல் வரும். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா அதுக்கு பதில் A4 sheet வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு பவுல் எடுத்து அதில் அரை கப் தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் வந்து அதிகம் புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும். இது கூட இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். கால் கப் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்கணும். இப்போ இந்த சர்க்கரை வந்து இதில் நல்லா கரையிற அளவுக்கு இதை நல்லா அடிக்கணும். இந்த எண்ணெயும் தயிரும் நல்லா கலந்துடணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏலக்காய் பொடி வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வாசனையாக தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் ஒரு அலசல் எடுத்து அதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா சலிச்சுட்டு இதோட கலந்துடணும். நம்ம நல்லா சலிச்சுட்டு செஞ்சோன்னா கேக் வந்து நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு விஸ்க் வச்சு மெதுவாக கலந்து விடணும். இப்போ இதை ஒரே பக்கமாக நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு பால் வந்து சேர்க்கணும். பால் வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இந்த கேக் பேட்டரோட பதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஸ்க் வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி விழணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு கேக் வந்து கரெக்டான பதத்தில் நல்லா பொங்கி வரும். நான் இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண நட்ஸ் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது கேக் வந்து நல்லா பொங்கி வர்றதுக்காக சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்க்கணும். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை உடனே நம்ம கேக் டின்னுக்கு மாற்றிடணும். இதை கேக் டின்னுக்கு மாற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும்.
அவ்வளோதான். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கேக்கை வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு அலுமினியம் கடாய் தான் எடுத்திருக்கேன். நல்லா அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கேக் வந்து அடிப்பிடிக்காமல் வரும். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் நல்லா ப்ரீ ஹீட் ஆகட்டும். 10 நிமிஷம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் டின்னை உள்ளே வச்சு இதை ஒரு 25 நிமிஷம் நல்லா பேக் ஆகட்டும். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா தான் நல்லா பேக் ஆகி கிடைக்கும். இப்போ ஒரு 25 நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்ச நட்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் வந்து நீங்கள் சேர்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா கேக்கோட அடியில் போயிடும். அதனால தான் பாதி பேக் ஆனதுக்கப்புறம் நம்ம சேர்க்கணும். இப்போ ஒரு 30 நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு டூத்பிக் வச்சு சென்டரில் செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் வந்து ஒட்டாமல் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சென்டரில் மட்டும் பேக் ஆகாமல் இருக்கும். இப்போ இது ஒரு 30 நிமிஷம் நல்லா பேக் ஆகி சென்டரில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பட்டர் பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கேக் டின்லேருந்து வெளியே எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கேக்கு உடையாமல் வரும். இப்போ பட்டர் பேப்பரை வந்து எடுத்துடலாம். சூப்பரான சாஃப்டான கோதுமை மாவு கேக் வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நாமளே ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான வீட் கேக் ரெசிபி. நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீட் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு கட் பண்ணி காட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம முட்டை இல்லாமல் செஞ்சதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இந்த வீட் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை இல்லாமல் சூப்பரான ஒரு டீ கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஓவன் இல்லாமல் ரெடி பண்ணிடலாம். இந்த எக்லெஸ் கேக் செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் வந்து அதிகம் புளிப்பில்லாத தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில், ஃப்ளேவர் இல்லாத ஆயில் தான் சேர்க்கணும். இது கூட இனிப்புக்காக அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இது நல்லா அடிக்கணும். இதை வந்து நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா ஸ்மூத் ஆகிற வரைக்கும் நல்லா அடிக்கணும். சர்க்கரை நல்லா இதுலேயே கரைஞ்சிடணும்.
இது எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கலந்ததுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 கப் மைதா, 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து நான் சேர்த்துருக்கேன். இது கூட நான் டேஸ்ட்டுக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். மில்க் பவுடர் சேர்த்திங்கன்னா இந்த கேக்கோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா சலிச்சுட்டு இதோட கலந்துடணும். இப்போ இதை நல்லா சலிச்சதுக்கப்புறம் இதை ஒரே பக்கமாக நல்லா கலந்து விடணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கும்போது இதில் 1/4 கப் அளவுக்கு பால் வந்து நான் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அரை கப் அளவுக்கு பால் வந்து இதுக்கு தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து 1/4 கப் பால் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற 1/4 கப்பை வந்து சேர்த்து நல்லா கலந்து வைக்கணும். அரை கப் பால் சேர்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கேக் டின்னை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி கேக் டின் தான் எடுத்திருக்கேன். அதில் சுற்றி நல்லா எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே பட்டர் ஷீட் வந்து போடணும். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா அதுக்கு பதில் A4 sheet போட்டுட்டு நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. அதுவும் நமக்கு ஒட்டாமல் தான் வரும். உங்ககிட்ட இந்த மாதிரி கேக் டின் இல்லை அப்படின்னா நீங்கள் அலுமினியம் ஃபாயில் பாக்ஸில் கூட நீங்கள் செய்யலாம். அதுவும் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். கடைசியாக சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு இப்போ கேக் டின்னில் இதை ஊற்றிடலாம். கேக் பேட்டரோட பதம் வந்து இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு அங்கங்கே ஏர் பபிள்ஸ் வந்து இல்லாமல் கேக் வந்து கரெக்டாக பேக் ஆகி வரும். இப்போ கடாயை வந்து ப்ரீஹீட் பண்ணணும். அதுக்காக நான் ஒரு அடிக்கனமான கடாயை எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் நல்லா ப்ரீஹீட் ஆகட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. கடாய் நல்லா ஹீட் ஆகிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் டின்னை உள்ளே வச்சு இதை ஒரு 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தால் போதும். 30 நிமிஷம் பேக் பண்ணாலே சூப்பராக பேக் ஆயிரும். இப்போ இதை 30 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ ஒரு 30 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த பைனாப்பிள் வாசனை எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ சென்டரில் ஒரு டூத்பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா பேக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுக்கணும். இப்போது கரெக்டாக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பட்டர் ஷீட்டை வந்து மெதுவாக ரிமூவ் பண்ணிடலாம்.
முட்டை இல்லாத சூப்பரான டீ டைமில் சாப்பிட்றதுக்கு சூப்பரான கேக் ரெசிபி நாமளே ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா தான் உடையாமல் வரும். அவ்வளோதான், சூப்பரான ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு டீ டைம் கேக் வந்து ரெடி ஆகிட்டு. நான் சொன்ன இதே அளவுகளில் எல்லா பொருளும் கரெக்டாக ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா தான் சூப்பரான பதத்தில் இந்த அளவுக்கு சாஃப்டான கேக் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த சாஃப்டான எக்லெஸ் டீ கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த டீ கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஸ்டான ப்ளம் கேக்கோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ப்ளம் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரமல் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌன் கலரில் வரும். இது நல்ல கலர் மாதிரி ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் இதில் 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்தால் போதும். இந்த கேரமல் சிரப்பு தான் நமக்கு ப்ளம் கேக்குக்கு கரெக்டான கலரும் டேஸ்ட்டுமே கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறின உடனே தண்ணி சேர்த்துடக்கூடாது, நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். இந்த அளவுக்கு தேன் கலர் ஆனால் போதும். இப்போ இதில் 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துடணும். இது வந்து கருகிட்டுனா ப்ளம் கேக் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால தேன் கலர் ஆன உடனேயே நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்த்து செய்யணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு செர்ரி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் டியூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன். 3 கலரில் நான் டியூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பாதி கப் அளவுக்கு முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் மைதா சேர்த்து நல்லா கலந்து எடுக்கணும். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்திங்கன்னா கேக்கோட அடியில் போய் தங்கிரும். அதனால இந்த மாதிரி மைதா சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிங்கன்னா தான் கேக்கோட அடியில் போய் தங்காமல் இருக்கும். இதை வந்து ஊற வச்சு செய்யணும்னா நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு செய்யலாம். நான் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுருக்கிறதுனால நான் இதை டைரெக்டாக தான் அப்படியே சேர்த்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக சேர்த்து செய்யலாம். இதில் நம்ம வீட்டில் செய்கிறதுனால நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இது இருக்கட்டும். நம்ம கடைசியாக தான் இதை வந்து சேர்க்கணும்.
இப்போ சர்க்கரையை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வாசனைக்காக ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். இது கூட 3 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுக்கணும். இந்த பட்டையோட வாசனை தான் ப்ளம் கேக்குக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதனால் சின்ன துண்டு பட்டை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுக்கணும். இதில் சுக்கு பவுடர், கிராம்பு எல்லாம் சேர்ப்பாங்க. நம்ம பட்டையும் ஏலக்காவும் மட்டும் சேர்த்தாலே போதும், ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். கேக் பேட்டர் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு பவுல் எடுத்து அதில் அரை கப் நல்லா திக்கான தயிர் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் 1/4 கப் சேர்த்தா போதும். இப்போ இதில் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்த சர்க்கரை பவுடரை அப்படியே சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து வைக்கணும். சுகர் பவுடரை சேர்த்துட்டு இதை விடாமல் கலந்து வைக்கணும். இது நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் இந்த மிக்ஸு. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். நான் ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் மைதா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், பாதி டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் உப்பு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் பால் பொடி வந்து நான் சேர்த்துருக்கேன். பால் பொடி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. பால் பொடி சேர்த்திங்கன்னா கேக்கோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கோதுமை மாவில் ப்ளம் கேக் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கேராமல் சிரப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். இந்த கேராமல் சிரப் சேர்க்கறதுனால தான் ப்ளம் கேக்கோட ஒரிஜினல் கலர் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இந்த கேராமல் சிரப் பார்த்திங்கன்னா அளந்து பார்த்திங்கன்னா 1/4 கப் வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக கலந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் வினிகர் வந்து சேர்க்கணும். வினிகர் சேர்க்கறதுனால உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் இந்த ப்ளம் கேக் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ்க்காக தான் 1 டீஸ்பூன் சேர்க்குறோம். கேக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வினிகர் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இந்த பேட்டர் வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். கேக் பேட்டரோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். இதை ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் வந்து ஹார்டாயிரும். இதை லைட்டாக கலந்துட்டு அப்படியே வச்சிடணும்.
கேக் பேக் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். பழைய ஸ்டீல் பாத்திரம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்ல அடிக்கனமான ஸ்டீல் பாத்திரமாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கேக் அடி பிடிக்காமல் பர்ஃபெக்டாக வரும். இதில் நல்லா சுற்றி எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் தான் பட்டர் ஷீட் வந்து போடணும். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தால் பட்டர் ஷீட்டை இதில் போட்டுட்டு நல்லா எண்ணெய் தடவணும். இதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவுனீங்கன்னா தான் உங்களுக்கு கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை இதில் ஊற்றிடலாம். கேக் பேட்டரை ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே பேக் பண்ணிடக்கூடாது. இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு பபிள்ஸ் வந்து அங்கங்கே இல்லாமல் கேக்கு நல்லா பர்ஃபெக்டாக பேக் ஆகி கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக முந்திரியை மேலே வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமான டெக்கரேஷன்ஸ் வந்து நீங்கள் செய்யலாம். முந்திரியை இதுக்கு மேலே வச்சுட்டு இதை வந்து பேக் பண்ணிடலாம். நான் ஒரு கடாயை 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். கடாய்க்கு பதிலாக நீங்கள் குக்கரில் கூட செய்யலாம். ஒரு அடிக்கனமான கடாயில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு மூடி போட்டு இது ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா ப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் டின்னை உள்ளே வச்சு இதை ஒரு 35 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தால் போதும். சூப்பரான ப்ளம் கேக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு 35 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு 35 நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. கடையில் வாங்குகிற ப்ளம் கேக் கலர்லேயே வந்திருக்கு. ஏன்னா நம்ம கேரமல் சிரப் சேர்த்ததுனால தான் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டான கலரில் வந்து கிடச்சிருக்கு. இப்போ ஒரு டூத்பிக் வச்சு சென்டரில் குத்தி செக் பண்ணி பார்த்தேன். டூத்பிக்கில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை வெளியே எடுத்து வச்சிடலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஃபேனுக்கு கீழே நல்லா ஆறி இருக்கு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கத்தி வச்சு இதோட ஓரங்களை எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். நம்ம அடியில் பட்டர் ஷீட் போட்டதுனால இதோட ஓரங்களை மட்டும் கத்தி வச்சு எடுத்திங்கன்னா போதும், ஈஸியாக வந்துடும். இப்போ ஒரு பிளேட்டில் அந்த மாதிரி தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ளம் கேக் வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம முட்டை இல்லாமல் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு செஞ்சுருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு உடையும். இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. இப்போ இதை திருப்பி வச்சு கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரொம்ப பர்ஃபெக்டான ப்ளம் கேக் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கடையில் வாங்குகிற ப்ளம் கேக்கை விட ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு.
நம்ம கடையில் ப்ளம் கேக் வாங்கணும்னா 300 400க்கு வாங்கணும். நம்ம வீட்டில் வந்து கம்மியான செலவில் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த எக்லெஸ் ப்ளம் கேக் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரொம்ப டேஸ்டான plum cake recipe.
Hi friends, இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹனி கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முட்டை இல்லாமல் குக்கர்லேயே ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் 2 லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். சுற்றி நல்லா எண்ணெய் தடவிட்டு இதில் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி பட்டர் ஷீட்டை வந்து போடணும். பட்டர் ஷீட்டை போட்டுட்டு அதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப் தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் வந்து அதிகம் புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூட இனிப்புக்காக 1/2 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக 1/4 கப் எண்ணெய், ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக 1 டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எசன்ஸ் வேணாலும் சேர்க்கலாம், வெண்ணிலா எசன்ஸும் சேர்க்கலாம். நான் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். 1 கப் மைதா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் baking soda, 1 pinch உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை சலிச்சிடணும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட இந்த கேக் வந்து செய்யலாம். மைதாக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா சலிச்சதுக்கப்புறம் இதில் 1/2 கப் பால் ஊற்றிட்டு இதை நல்லா கலந்துடணும். பால் வந்து நல்லா கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து இருக்கும். இப்போ இதை மெதுவாக நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இருக்கக்கூடாது. இந்த கேக் பேட்டர் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அவ்வளோதான். இப்போ மெதுவாக இதை கலந்தா போதும். இதை வந்து ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் வந்து ஹார்ட் ஆயிரும். லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை உடனே குக்கரில் ஊற்றி செட் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச குக்கரில் வந்து இதை மெதுவாக ஊற்றிடலாம். இப்போ குக்கரில் ஊற்றிட்டு இதை வந்து மூடி போட்டுடலாம். குக்கரில் வந்து விசில் வந்து போடக்கூடாது, கேஸ்கட் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் நமக்கு இதில் உள்ள ஹீட் எல்லாம் வெளியே போகாமல் இருக்கும். இப்போ எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவாவை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே சென்டரில் கரெக்டாக இந்த மாதிரி வச்சு இது ஒரு 35 நிமிஷம் பேக் பண்ணால் போதும். இப்போ இது ஒரு 35 நிமிஷம் லோ ஹீட்டில் வந்து இருக்கட்டும். 35 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம்.
இப்போ ஒரு 35 நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. நம்ம பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்ததுனால அதோட ஃப்ளேவரும் சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஒரு டூத்பிக் வச்சு சென்டரில் இந்த மாதிரி குத்தி பார்க்கணும். டூத்பிக்கில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெளியே எடுக்கணும். இப்போ டூத்பிக்கில் வந்து ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் வெளியே எடுக்கணும். இப்போ கேக் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தி வச்சு அதோட ஓரங்களை இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு தான் நம்ம வெளியே எடுக்கணும். நம்ம பட்டர் ஷீட் போட்டதுனால தான் அடியில் வந்து ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாகவே நமக்கு ஒட்டி பிடிச்சி தான் இருக்கும். நம்ம முட்டை யூஸ் பண்ணாமல் செஞ்சதுனால அடியில் வந்து கண்டிப்பாக பட்டர் ஷீட் போட்டுட்டு தான் நம்ம வந்து இந்த கேக் வந்து பேக் பண்ணணும். இப்போ மெதுவாக கத்தி வச்சு இதோட ஓரங்களை எடுத்து விட்டுட்டு பிளேட்டில் வந்து லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். அடிபாகம் எதுவுமே கரிஞ்சு போகாமல் சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. பட்டர் பேப்பரை வந்து எடுத்துட்டு இதை வந்து மெதுவாக இதை திருப்பிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக் வந்து ரெடி ஆகிட்டு முட்டை இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இதே மெத்தடில் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். இப்போ இதுக்கு மேலே ஹனி சிரப் ஊற்றுறதுக்காக இதை ஒரு டூத்பிக் வச்சு இந்த மாதிரி நல்லா குத்தி விடணும். அப்போ தான் நமக்கு சுகர் சிரப் வந்து ஊற்றும் போது உள்ளே நல்லா இறங்கும், கேக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஹனி சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். இது கூட 2 டீஸ்பூன் ஹனி வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன பாட்டிலில் கிடைக்கும். அது வந்து 2 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு இந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆனால் போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதில் எந்த ஒரு பாகுபதமுமே வர வேண்டாம். இப்போ சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ இந்த அளவுக்கு சுகர் நல்லா மெல்ட் ஆனால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக்குக்கு மேலே இதை ஊற்றணும். கேக்கை வந்து நம்ம நல்லா குத்தி விட்டதுனால இந்த ஹனி சிரப் வந்து உள்ளே நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை உடனே ஊற்றுனதுக்கப்புறம் ரெண்டாவது லேயராக நம்ம ஜாமை வந்து மெல்ட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக நான் மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி இதை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்தால் போதும். நீங்கள் எந்த ஃப்ரூட் ஜாம் வேணாலும் எடுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்தால் போதும். ஜாம் வந்து உடனே மெல்ட் ஆயிரும்.
இப்போ ஜாம் நல்லா மெல்ட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே நம்ம கேக்கில் வந்து ஊற்றிடணும். இதை வந்து உடனே ஊற்றாமல் விட்டிங்கன்னா டக்குன்னு வந்து ஜாம் வந்து கெட்டியாயிரும். அதனால இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆன உடனேயே நம்ம கேக்கில் வந்து ஊற்றிடணும். இப்போ ரெண்டாவது லேயராக ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிடணும். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாயிரும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே தேங்காய் துருவல் வந்து சேர்க்கணும். நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இந்த டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா தேங்காய் துருவலை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மேலே போட்டால் போதும். இப்போ டெசிகேட்டட் கோகோனட்டை அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இதுக்கு மேலே போட்டுறணும். இந்த மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்துட்டு சாப்பிட்றதுக்கு தான் நமக்கு பேக்கரியில் வாங்குகிற ஒரிஜினல் ஹனி கேக் டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டில் ஹனி கேக் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிடலாம். இப்போ பேக்கரியில் வாங்குற மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் பேஸ்ட்ரி மாதிரி கட் பண்ணுறதுக்காக இதோட ஓரங்களை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஹனி கேக் வந்து ரெடி ஆகிட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஹனி கேக் ரெசிபி. கண்டிப்பாக இந்த ஹனி கேக் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஹனி கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக நமக்கு முட்டை இல்லாத ஹனி கேக் ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பேக்கரியில் வாங்குகிற அப்படியே ஒரிஜினல் ஹனி கேக் டேஸ்ட்லேயே இருக்கும். ஓவன் இல்லாமல் முட்டை இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஹனி கேக் ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம முட்டை இல்லாமல் செஞ்சுருக்கிறதுனால எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கரெக்டாக ஆட் பண்ணிங்கன்னா தான் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஹனி கேக் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ஹனி கேக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.